இப்போ நம்ம hair dye ready பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம்னா கருஞ்சீரகம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருஞ்சீரகத்துக்கு கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து ஒரு சூப்பரான hair dye வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த டையை வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஆண்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த hair dye தாடி மீசையெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஒயிட் ஹேர்லேயும் சூப்பராக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூட நான் விஷயங்கள் சொல்கிறேன் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி ரெடி பண்ணுறது பார்த்துட்டு இதை யூஸ் பண்ணுறதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பாத்திரம் கூட தாராளமாக வச்சுக்கலாம். ஸ்டாப் பண்ணி ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு இரும்பு கடாய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருஞ்சீரகத்தை தான் சேர்க்க போகிறோம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நமக்கு லைட்டாக ஸ்மெல் வரட்டும். அதுக்கப்புறமேட்டு இது கூட இன்னும் ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிற பொருள் என்ன அப்படின்னா கிராம்பு தாங்க. இந்த கிராம்பு தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிராம்பு கிட்ட நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பொருள் தான் நம்ம இந்த hair டைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே கருஞ்சீரகம் கொஞ்சம் வறுபட்டு தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு கிராம்பு வந்து நல்லா வந்து வறுபடணும். வறுபடாமல் நம்ம எடுத்தோம்னா இது வந்து ஃபைனாக நமக்கு அரைபட்டு வராது. அதனால் நல்லா வந்து வறுத்துக்கணும் கிராம்பை. கிராம்பு வந்து வறுக்கும் பொழுது கொஞ்சம் பட்டு பட்டுன்னு தெரிக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் முகத்தில் தெரிச்சிடாம கவனமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு வந்து அப்படி வெள்ளை கலரில் மாறும். அப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த பாருங்கள், ஒயிட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம்.
கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம், அந்த புகையெல்லாம் போகட்டும். இப்போ கருஞ்சீரகமும் இந்த கிராம்பும் நல்லா ஆறிடுச்சு. இந்த கிராம்பு வந்து இந்த மாதிரி மாறணுங்க. அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். போட்டோன்னே எடுத்துடக்கூடாது, அப்போ நமக்கு அரைப்படாது. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இதில் எல்லாத்தையுமே உள்ளே போட்டுருங்க. இப்போ இதில் வந்து எதுவுமே சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சு அரைஞ்சிருக்கு பாருங்கள். இதில் எவ்வளோ நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. நீங்கள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மிக்சியில் எவ்வளோ போட்டு அரைச்சாலும் அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கூடுதலாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் தாராளமாக. இது hair dye எப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ எடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம சலிச்சுக்குவோம். நைஸாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சலிச்சுக்கிட்டோம்னா இன்னும் நமக்கு நல்லா ஃபைனாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து எல்லாத்தையுமே போட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த hair dye வந்து நம்ம தலைக்கு மட்டும் பயன்படுத்த போகிறது இல்லைங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இது எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஹேர் க்ரோத் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம். சலிக்கிறது கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா நம்ம ஸ்ட்ரெயின் கொடுத்து இது வந்து நம்ம சலிச்சு எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. கருஞ்சீரகத்தை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் யூஸ் பண்ணுற கருஞ்சீரகம் மட்டும் நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நல்லா வந்து நம்ம வறுத்தரணும் கருஞ்சீரகத்தை. இந்த மாதிரி நம்ம பண்ணினோம்னா நல்லா வந்து சலிச்சு வந்துடும். இப்போ இது கூட நம்ம 2 முக்கியமான பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ இந்த அளவுக்கு திப்பி இருக்குது, இதை நம்ம அப்படியே கீழே போட்டுடலாம், வேண்டாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம சலிச்சு எடுத்துருக்கோம். எவ்வளோ ஒரு ஃபைன் பவுடராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா வந்து கையில் வந்து பிடிக்குது. இன்னும் இதை வந்து நல்லா பிடிக்கிற மாதிரி நம்ம இந்த ரெண்டு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த பொடியை மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். நம்ம இதை டச்சப் தான் பண்ண போகிறோம். ஹேரில் எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேன். நான் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அளவு வந்து ரொம்ப கம்மியாக தானே இருக்குது பொடி, அதனால் நான் ஒரு கேப்சூல் மட்டும் எடுத்துக்கிறேன். லைட்டாக இதில் பின் வச்சு இப்படி குத்துனோம்னா வந்துடும். அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து விளக்கெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் கோகோனட் ஆயில் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது, முடிக்கு, முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நல்லா உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக நான் வந்து விளக்கெண்ணெயை சேர்த்துக்கிட்டேன். கேஸ்டர் ஆயில் ரொம்ப சேர்த்துடாமல் அளவாக சேர்த்துக்கோங்க. இந்த கரண்டி வேண்டாம். இப்போ நம்ம விட்டமின் இ கேப்சூலும் இந்த கேஸ்டர் ஆயிலும் கலந்துட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொழுது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அதிகம்லாம் ரெடி பண்ணலை, இந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்துருக்கோம். கையில் சுட்டுது. இந்த ரெண்டு ட்ராப்பையும் நான் கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். கொஞ்சம் தான் எடுத்தேன், எப்படி ஒட்டுது பாருங்கள். இதில் நம்ம எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். எவ்வளோ சூப்பராக பிடிக்குது பாருங்கள். பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு நம்ம எடுத்தாலே நம்மளுடைய முடியில வெள்ளை முடியில எல்லாம் டச்சப் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு எப்படி டச்சப் பண்ணுறது அப்படின்றது நான் சொல்கிறேன். பாருங்கள், நம்ம எவ்வளோண்டு எடுத்திருக்கோம், கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். இதுவே நமக்கு அதிகம்தான் நம்ம முடிக்கு டச்சப் பண்ணுறதுக்கு. நிறைய பேர்த்துக்கு ஐப்ரோஸ் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து ஐ லேஷஸ் இல்லாமல் ஒரு மாதிரி கம்மியாக இருக்கும். அங்கே கூட நீங்கள் இதை வந்து டச்சப் பண்ணிக்கலாம். நல்லா இதில் நைட்டு படுக்க போகும்போது உங்கள் ஐ லேஷஸ்லேயும் ஐப்ரோஸ்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹேர் க்ரோத் கிடைக்கும். நல்லா கரு கருகருன்னு வளருங்க. இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஐப்ரோவே இருக்காது, பெரும்பாலும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் அப்படி கொட்டி கொட்டிடும் அதில். ஆனால் இப்போ நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரதுனால நல்லா வந்து எனக்கு அங்கே க்ரோ ஆகுது. அது மாதிரி ஐ லேஷஸும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மளுடைய ஒயிட் ஹேரில் இதை ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த ஒயிட் ஹேர் எல்லாம் மறைச்சிரும் நல்லா கம்ப்ளீட்டாக. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தாலே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சூப்பரான hair டைங்க. அதேமாதிரி இது வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம முடி நல்ல கருகருன்னு மாறிடும். வளர முடிகளும் நல்லா கருகருன்னே வளரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் என்னுடைய ஐப்ரோஸ்லேயும் ஐ லேஷஸ்லையும் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி என் ஹேர்லேயும் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஒயிட் ஹேர்லாம் எந்த அளவுக்கு கவர் பண்ணுது அப்படின்ட்டு. நம்மள நிறைய பேர் வந்து மஸ்காரா யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு இதை சும்மா தான் வச்சுருப்போம். அதில் பாருங்க, ஃபுல்லாக தீந்துருச்சுன்னா இப்படி தான் இருக்கும் நமக்கு. ஒன்றுமே இல்லை பாருங்கள், இதில் தீந்துருச்சு, யூஸ் பண்ணியாச்சு, நல்லா தீந்துருச்சு. இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ப்ரெஷ்ஷை எடுத்து நம்ம இப்போ டை அப்ளை பண்ண போகிறோம். ஈஸியாக நம்ம இந்த பாருங்கள் டை எப்படி இருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம இதில் எடுத்து சூப்பராக நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்படி எடுத்திங்கன்னா போதும். லைட்டாக உங்களுக்கு கையில் எடுத்து அப்ளை பண்ண ஒரு மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக ரூட்டில் டச்சப் பண்ணிக்கலாம். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இடத்துலலாம் இப்படி இப்படி வச்சு பண்ணிங்கன்னா வெள்ளை முடியெல்லாம் கவர் ஆகிடும். இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வகுடு உள்ள இடத்துல ரெண்டு பக்கமும் தான் நமக்கு வெள்ளை முடிகள் தெரியும். அந்த இடத்துல இந்த மாதிரி டச்சப் பண்ணிங்கன்னா சுத்தமாக அந்த வெள்ளை முடி நமக்கு தெரியாது. என்னோட ஐப்ரோ பாருங்கள், கொஞ்சம் இப்போ க்ரோ ஆகிருக்கு, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. அதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஹேர் டையை தான் நான் எடுத்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்படி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணோம், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் அழுத்தியே அப்ளை பண்ணி விடுங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. ஐப்ரோ இல்லாதவங்களுக்கு தாராளமாக ஐப்ரோ நல்லாவே வருங்க. இதை நீங்கள் வெளியில் கூட போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா, அதாவது லைட்டாக கரெக்டாக தெரியுது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணி இப்படி பண்ணுறதுனால ஒரு மசாஜ் மாதிரி நமக்கு ஆயிடுது. அதனால் அங்கே ஹேர் க்ரோத்தும் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி மறுபடியும் அந்த ஹேர் டையை நம்ம தொட்டுட்டு ஐ லேஷஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு லைட்டாக நீங்கள் ஆயில் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும், வேறு மாதிரி எதுவுமே தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஹேர் க்ரோத்தும் வரும், முடியும் கருகருன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாகவே இந்த ஐ லேஷஸில் நிறைய முடிகள் கூட வந்துடும். அங்கே கூட அழகாக இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுக்கலாம். சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. அப்படியே நல்லா கொஞ்ச நேரத்தில் ட்ரை ஆயிரும். அப்படியே நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பிளாக்காக நல்லா தெரியும். அதேமாதிரி ஹேரில் அப்ளை பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி தாங்க நானும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் டெய்லியும். என் முடி கருகருன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் போட்டு அப்ளை பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு கருப்பாகவே தெரியுது. ஆனால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் நமக்கு ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் கோம்பு போட்டு தலையை சூப்பராக வாரிக்கலாம். நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு நமக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டையை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும் பாருங்கள். மை மாதிரி இருக்குது பாருங்கள். சுத்தமாக கீழே கூட கொட்டாது, அந்தளவுக்கு மை மாதிரி பிடிச்சிருக்கு. இதை அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில், அதாவது ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஒரு டார்க்காக தெரியுது. நைட்டில் ஒரு 2-3 நாள் இதை வந்துட்டு நீங்கள், அதாவது ஐப்ரோஸ்லேயும் ஐ லேஷஸ்லையும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் அதை தான் ரெகுலராக இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்கள் ஒவ்வொரு டிப்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்போ நான் இதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்கள் இதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இல்லாதவங்க, என்னையாட்டம் ஐப்ரோ இல்லாதவங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye.